வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றுமுறை உங்களுக்கு காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள் மற்றும் தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரம் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திட்டு வாங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான்
செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகம் வட்டத்தில் காணப்படும் ஜானகிபுரம் என்னும் அழகிய சிற்றூரில் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பூதலிங்கேஸ்வரர் திருக்கோயிலை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுமார் 2000 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையானதாக கருதப்படும் இந்த தொன்மையான கற்கோயில் தற்பொழுது முற்றிலும் சிதிலமடைந்து திருப்பணிக்காக கையேந்தி காத்திருக்கிறது. மிகவும் பழமையானவராக, சற்றே பெரியவராக, கம்பீரமான தோற்றத்துடன் சுயம்புலிங்க திருமேனியராய் நம் இனிய ஈசன் ஸ்ரீ பூதலிங்கேஸ்வரர் என்னும் திருப்பெயருடன் அருட்காட்சி அளிக்கிறார். இந்த பழமையான திருக்கோயிலில் சீதாதேவி வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. தொன்மையான ஆலயங்களை திருப்பணிகள் செய்திடும் சிவனடி திருத்தொண்டர்களின் கனிவான கவனத்திற்காக ஆலய திருப்பணிகளை எதிர்நோக்கியுள்ள மிக பழமையான சிவத்தலங்களுள் ஆதியில் பெரிய ஆலயமாக இருந்திட்ட தற்போதைய இந்த தலமும் ஒன்று என்பதை நான் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறேன். முற்காலத்தில் ரிஷிகளாலும் மன்னர்களாலும் வழிபட்ட சிறப்புமிகு ஆலயமாக விளங்கிய இந்த தலமானது காலப்போக்கில் கவனிப்பாரற்று புதர்கள் மண்டி மிகவும் சிதிலமடைந்து போய்விடவே தற்போது உள்ளூர் மக்களின் பெரும் முயற்சியினால் உழவாரப் பணிகள் செய்யப்பட்டு இந்த ஆலயத்தின் அருகிலேயே ஒரு சிறு ஆலயம் அமைக்கப்பட்டு அங்கு எடுத்து வைக்கப்பட்ட சுவாமியின் லிங்க திருமூர்த்திக்கு தினசரி பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது. அம்பிகை இல்லாத இந்த திருத்தலத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கை, நம்பெருமாள், ஸ்ரீ லிங்கேஸ்வரர், ஸ்ரீ நந்திகேஸ்வரர், லிங்கோத்பவர் ஆகிய சுவாமிகளின் மிக பழமையான விக்கிரகங்களையும் நாம் காணலாம். ஒரு சில சிவனடியார்கள் மற்றும் உள்ளூர் மக்களின் முழு முயற்சியினால் ஒவ்வொரு வருடமும் 4 கால பூஜைகளிலும் விதவிதமான அலங்கார வழிபாட்டினால் நம் ஈசன் மனம் மகிழ்ந்திருக்கும் மகா சிவராத்திரி விழாவானது மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு சில துளிகளை இந்த காணொலியில் நாங்கள் காண்பித்திருக்கிறோம். இது தவிர ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ வழிபாடும் மிகச் சிறப்பாகவே கொண்டாடப்படுகிறது. பண்டைய காலத்தில் மிக அழகிய கற்கோயிலான இந்த கோயிலின் நிலைமை தற்பொழுது எப்படி இருக்கிறது பார்த்தீர்களா? அதனை நாம் புனரமைக்க வேண்டாமா? கண்டிப்பாக இது என்னுடைய ஆசை, உங்களுடைய ஆசையாகவும் இது இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாகவே இருக்கிறது.
மிக அழகிய திருக்கோயிலுங்க. நான் ஒவ்வொரு காலனியும் சொல்கிறதாங்க, இதே போன்ற பழைய திருக்கோயிலுக்கு நீங்கள் வந்தால் போதுங்க. புதிய திருக்கோயில்கள் கட்டணுங்கிற அவசியமே கிடையாது. இவ்வாறு நீங்கள் பழைய திருக்கோயில்களுக்கு வந்து புராதனமான கோயில்களுக்கு வந்து ஆதரவு அளித்தாலே போதுங்க. இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணிபுரியும் பணியாளர்கள் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. எனக்கு இந்த காணொலி நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமாவது கண்டிப்பாக இதே போன்ற கோயிலுக்கு வருவீங்கன்னு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அதிகமாக ஆகிட்டுங்க. மற்றொரு அழகிய திருக்கோயிலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.